நம்ம யூடியூப் சேனலில் ஒரு அந்த விவசாயி, அதாவது உறுப்பினர்களை எப்படி ஆட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை கேட்டிருந்தாங்க. ஸோ அதை உங்களுக்கு பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். இதுதான் Oright App. இது யூசர் Name password ஏற்கனவே வச்சுருப்பீங்க. அந்த யூசர் Name password இருந்தால் மட்டும்தான் இது பண்ண முடியும். நீங்கள் வச்சுருக்கிற Oright machine அது ஆஃப்லைன் மிஷின். அதை வந்து நீங்கள் உங்களுடைய பேர் ஏற்றணுன்னா இந்த அப்ளிகேஷனில் ஏற்றி Data Synchronization பண்ணும்போது மட்டுமே தான் அந்த இதில் நம்பரு ஒன்றாம் நம்பர் போட்டால் இவங்க பேர் வரணும் அப்படிங்கிறது இதாகும். ஸோ இதில் கீழே இந்த அப்ளிகேஷனில் பாட்டமில் ஹோமு, இடிபியூ, ஃபார்மர் லிஸ்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா? அதில் ஃபார்மர் லிஸ்ட்டை செலக்ட் பண்ணுங்கள். இது இருக்குது பார்த்தீங்களா? இதான் ஃபார்மர் லிஸ்ட்டு. இது செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா இதில் ஏற்கனவே இது நிறைய பேர் இருக்குது, நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறோம். இதில் நீங்கள் இது வரைக்கும் பண்ணலைன்னா இதை பார்த்துக்குங்க. பண்ணியிருக்கீங்கன்னா தேவையில்லை, ஓகேங்களா? ஸோ இதில் ஆட் ஃபார்மர் அப்படிங்கன்னு போங்க. ஸோ ஏற்கனவே வந்து 62 பேர் ஆட் பண்ணியிருக்கிறோம், மீதி டம்மியாக, ஓகேங்களா? விஜேஷ். இப்போ ஃபோன் நம்பர், இன்னும் ஏதோ ஒரு நம்பர் நான் சும்மா சாம்பிளாக ஃபில் பண்ணிட்டேன். ஒரு 10 நம்பர் ஃபில் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? சம்திங் 1 கொடுக்கணும்னு வைங்க. ஸோ இதில் கவ், இதில் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியது பேர், ஃபார்மர் கோடு, ஓகேங்களா? மொத்தம் 4 டிஜிட்டில் வரணும். 0 0 0 1ன்னா 0 0 1 போட்டுக்கோங்க. முதல்ல முதல்ல ஆரம்பிக்கிறீங்கன்னா. இல்லை ஏற்கனவே இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்துடும். 62க்கு அப்புறம் 63 அப்படின்னு வந்துடும். நீங்கள் அதை கொடுத்துட்டு சப்மிட் அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா, ஸோ இதே இருக்குது பார்த்தீங்களா இந்த இடத்துல. ஸோ ஃபார்மர் ரிஜிஸ்டர் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடுச்சு, ஓகேங்களா? இப்போ நான் அதுக்கப்புறமா ஏற்கனவே நான் உங்களுக்கு இந்த Data Synchronization நம்மளுடைய யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறேன். ஸோ அதை ஃபாலோ பண்ணி டேட்டா சிங்க்ரனைஸ் பண்ணீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் போயிட்டு 63 போட்டிங்கன்னா உங்களுக்கு அன்னோன் தான் வரும் மிஷினில். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், ஆப்பில் ஆட் பண்ணி அதில். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் Data Synchronization பண்ணணும். ஸோ இது வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலில் அதுக்கான வீடியோ ப்ராப்பராக கொடுத்துருக்கேன். அதை ஃபாலோ பண்ணி மெம்பர் ஆட் பண்ணிவிட்டு Data Synchronization கொடுத்துட்டு நீங்கள் வந்து பில் போடுங்க, ஓகேங்களா? இது நன்றி, வணக்கம். ஸோ இது மாதிரி நல்ல உங்களுக்கு மிஷின் தொடர்பான தகவல் தேவை அப்படின்னா நீங்கள் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.